நேசம் நேயர்களே வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக்கிறங்க. இதில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வரும், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். நீங்கள் நூற்றி எட்டு ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இது ஒரு வழி. இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
வணக்கம். இந்த காணொளியில் அக்குபஞ்சர் புள்ளிகளை எவ்வாறு வகைப்படுத்துவது என்பதை காண இருக்கிறோம். இதற்கு முன்பு பதிவிட்ட வீடியோக்களில் கிளாசிஃபிகேஷன் புள்ளிகள், அதாவது நான்கு வகையான கிளாசிஃபிகேஷனை பார்த்துருக்கோம். இது அஞ்சாவது ஆறாவது கிளாசிஃபிகேஷனை பார்க்க இருக்கிறோம். கடைசி வரை இந்த காணொளியை கண்டு பயன்பெறுங்கள்.
இல்ல, இது ஏன் கிளாசிஃபை பண்ண சொன்னால் to pick up the points very easily. அதாவது புள்ளிகளை தேர்ந்து ஒரு நோய்க்கு வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறதா இது பார்த்தோம். இது ஏற்கனவே என்ன பார்த்திருக்கோம், ஆர்சி பாயிண்ட் பார்த்திருக்கோம், லோக்கல் பாயிண்ட் பார்த்திருக்கோம், டிஸ்டல் பாயிண்ட் பார்த்திருக்கோம். அடுத்து வந்து அனால்ஜெசிக் வலி நிவாரண புள்ளிகள் பார்த்திருக்கோம். அடுத்து வந்து இன்ஃபுளுன்சியல் பாயிண்ட், இன்ஃபுளுன்சியல் பாயிண்ட்ஸ், அதாவது இன்ஃபுளுன்ஸ் பாயிண்ட் தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள், தூண்டுதல் தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள். அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட திசுக்களை அல்லது மண்டலங்களை தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள். குறிப்பிட்ட திசுக்களை அல்லது மண்டலங்களை தூண்டுதல் புள்ளிகள். திசுக்கள் என்றால் என்ன? செல்களுடைய தொகுப்பு திசுக்கள், திசுக்கள் தொகுப்பு உறுப்பு, உறுப்புடைய தொகுப்பு மண்டலம், மண்டல தொகுப்பு நம்ம உடம்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஓகே, அதுல வந்து இந்த தூண்டுதல் ஊட்டும் குறிப்பிட்ட திசுக்களை அல்லது மண்டலங்களை தூண்டுதல் ஊட்டும் புள்ளிகள் அப்படின்னு பேரு. இதுல வந்து எட்டிற்கு மிக முக்கியமாக ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் போன் அண்ட் கார்டிலேஜ். போன்னா என்ன? எலும்பு. கார்டிலேஜ்னா குருத்தெலும்பு. ரெண்டுக்கு வித்தியாசம், இது சாஃப்டா இருக்கும், அது ஹார்டா இருக்கும். ஸோ இது வந்து யூபி லெவன், யூபி பதினொன்னு. உடம்புல எத்தனை எலும்புகள் இருக்கு? டூ not Sevana? Two forty Sevana? Okay தான். அது தமிழ் எழுத்து, அது டூ ஃபார்ட்டி செவனா இருக்கு. டாக்டர் சொல்லுங்க doctor. Two nought two nought six confidence தெரியுமா? இருநூத்தி ஆறு எலும்பு எண்ணிடுவேன். இருநூத்தி ஆறு எலும்பு இருக்கு. ஓகே, இப்ப இருநூத்தி ஆறு எலும்புலையும் குருத்தெலும்புலையும் எதுவும் பிரச்சனை உடம்புல இருநூத்தி ஆறு எலும்பு எங்க இருந்தாலும் சொல்லிட்டான்.